Hi guys, welcome to Muppadai Training Academy. நம்ம இன்னைக்கு SI Ultimateல பார்க்க போறது கேள்விகள் என்னன்னு பாத்தீங்கன்னா அறிவியல் வினாக்கள். சோ அறிவியல் வினாக்கள் அப்படின்னும் போது நம்ம நிறைய விஷயங்களை கத்துட்டு தான் இருக்கோம். சோ தொடர்ந்து நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ இந்த வீடியோலயும் நீங்க நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்க தான் போறீங்க. ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சரை தெரிஞ்சுக்கிறது மாதிரியே ஒரு கொஸ்டினை வச்சு பல கொஸ்டினுக்கான ஆன்சரையும் தெரிஞ்சுக்கிறவன் தான் ஒரு உண்மையான ஆஸ்பிரண்ட். என்ன பொறுத்த வரையும் நீங்க பாட்டுட்டு இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சரா இப்படி மனப்பாடம் பண்ணிட்டு போறது உன்னுடைய காம்படிட்டிவ் எக்ஸாம் ஃபீல்டுக்கு கண்டிப்பா செட்டே ஆகாது. ஒரு கொஸ்டினை படிக்கிறியா, அதற்கான ஆன்சரை தெரியும் போது அதற்கான தவறான விடைக்கு எது கொஸ்டினா இருக்கும்ன்றதையும் தெரிஞ்சுக்கணும், இல்ல அந்த கொஸ்டினுக்கான கரெக்ட் எக்ஸ்பிளனேஷனையாவது தெரிஞ்சுக்கணும். சோ அந்த விதத்துல தான் நம்ம SI Ultimate உங்களை வந்து உந்துகோலா தள்ளி போயிட்டு இருக்கு நான் நம்புறேன். சோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க வச்சு தான் நாங்க அனுப்புறோமே தவிர ஒரு 10 கொஸ்டின் பார்த்தாலும் உனக்கு எல்லா விஷயத்தையுமே ஃபிகர் அவுட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ எங்களுக்கு கூட நீங்க சேர்ந்து சப்போர்ட் பண்றது மூலமா உங்களுக்கு நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு தான் போறீங்களே தவிர உனக்கு அந்த நேரம் என்பது அது விரயமாக்கப்படவில்லை. இது முப்படை சேனலால அது வந்து உண்மைன்றது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அதனால நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புறேன். ஸோ இன்னைக்கு போயிடலாம், டைம் வேஸ்ட் பண்ணாம அறிவியல் வினாக்களுக்குள்ள. ஸோ முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க பாத்தீங்கன்னா, what is the name of the process that solid is directly changes into gaseous state? ஓகேங்களா, திண்மத்திலிருந்து நேரடியாக வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வினுடைய பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. சோ நான் ப்ரீவியஸ் வீடியோலயே ஒன்னு சொல்லியிருப்போம், வாட்டர் சைக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு நீர் சுழற்சி அப்படின்னு சொல்லியிருப்போம், வாட்டர் சைக்கிள். சோ இது ஒரு முக்கியமான ஒரு பகுதி இது. ஏன்னா இதுல இருந்துமே நிறைய கொஸ்டின்ஸ் நமக்கு கேக்குறாங்க. ஓகேவா, வாட்டர் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ வாட்டர் வந்து எப்படி எல்லாம் போகுது, நம்ம வந்து தெளிவா சொல்லுவோம், கடல் நீர் தான் ஆவியாகுது, ஆவியாகிறது மூலமா அங்க மேகத்துல உறிஞ்சப்பட்டு மேகத்தால உறிஞ்சப்பட்டு அது எங்கேயோ போய் மழையா பொழியுதுன்னு சொல்றாங்க. இதுதான் நடக்குது. அந்த ஒரு ப்ராசஸ் தான் வாட்டர் சைக்கிள் அவங்க டீடைலா நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க புக்ல கூட. சோ அதுல இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு பொருள் வந்து மூன்று நிலைகள்ல தான் இருக்கும். ஒன்னு சாலிட் திண்மம், இன்னொன்னு லிக்விட் திரவம், இன்னொன்னு வந்து கேஸ் வாயு. சோ இந்த மூன்று நிலைகள் இருக்கும். நாலாவது வந்து என்னன்னு உனக்கே தெரியும், பிளாஸ்மா, அதெல்லாம் படிச்சிருப்பீங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ நமக்கு தேவை இந்த மூணு விஷயங்கள், த்ரீ மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதை முதல்ல பாருங்க. சோ இதுல வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், ஒரு பொருள் திரவத்திலிருந்து வாயு நிலைக்கு போனா அது என்ன பேருன்னு சொல்லியிருந்தேன், எவாப்ரேஷன். என்னது? ஆவியாதல். இதே திண்ம நிலையிலிருந்து டைரக்டா, அவங்க சொல்றது சாலிட், திண்ம நிலையிலிருந்து டைரக்டா வாயு நிலைக்கு போறதுன்னா நான் இதுக்கு அந்த வீடியோவிலே ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எதை சொல்லியிருப்பேன், கற்பூரம்னு சொல்லியிருப்பேன். சோ இது என்னன்னு சொல்லுவாங்க, பதங்கமாதல், சப்ளிமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த கேள்விக்கு என்ன விடை, பதங்கமாதல், சப்ளிமேஷன் சொல்லுவாங்க. இதுதான் ஒரு கற்பூரம் வந்து பாக்குறதுக்கு கட்டியா இருக்கும். ஆனா அது நீங்க அப்படியே ரச கற்பூரம் எடுத்து வெளியே வச்சிட்டீங்கன்னா காற்றில் உள்ள இது இருக்கக்கூடிய பார்ட்டிகல்ஸ்னால என்ன ஆயிடும், ஆட்டோமேட்டிக்கா எவாபரேட் ஆயிட்டு போயிட்டே இருக்கும். சோ அதனுடைய பேர் வந்து பதங்கமாதல், சப்ளிமேஷன் சொல்லுவாங்க. சோ வாட்டர் சைக்கிள் கொஸ்டினை ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா படிச்சுக்கோ, அதுல இருந்து ஒரு கொஸ்டின் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த நிகழ்வுகளை குறிப்பிட்டுமே நமக்கு கேள்விகளை கேட்கலாம். ரெண்டாவது question, which of the following separates protein from food and get into the cell and body அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கேள்வியே ஒரு மூன்று விதமான பதில்களை உன்னை யோசிக்க வைக்கிற மாதிரியான கேள்விகள். அதாவது உணவில் இருந்து புரதத்தை பிரித்து செல்லுக்கும் உடலுக்கும் வலு சேர்ப்பது எது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சோ முதல்ல இங்க கொடுத்திருக்கிறது எல்லாமே செல்லோட சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் தான். இந்த லைசோசோமை நம்ம ஆல்ரெடி என்னன்னு சொல்லிட்டோம், செல்லினுடைய தற்கொலை பைகள், சூசைடல் பேக் ஆஃப் செல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப செல்லினுடைய தற்கொலை பைகள் அப்படின்னு கேட்டா நீ என்னன்னு சொல்லலாம்? லைசோசோம்னு சொல்லலாம். ரிபோசோம் என்னன்னு கேட்டாங்கன்னா இது செல்லினுடைய புரத தொழிற்சாலை. என்னது? புரத தொழிற்சாலை, புரோட்டீன் ஃபேக்டரி. புரோட்டீன் ஃபேக்டரி. ஓகேவா? செல்லினுடைய புரோட்டீன் ஃபேக்டரி தான் என்ன? ரிபோசோம். அப்ப இந்த புரோட்டீன் என்ற வார்த்தை இருந்த உடனே நீ ரிபோசோம் மார்க் பண்ணிடலாமா? பண்ணக்கூடாது. செல்லினுடைய புரத தொழிற்சாலை, புரதங்களை உற்பத்தி பண்ணக்கூடிய தொழிற்சாலை தான் ரிபோசோமே தவிர, ரிபோசோம் வந்து உனக்கு உணவில் இருக்கக்கூடிய புரதங்களை பிரிச்சு உன்னுடைய செல்லுக்கோ அல்லது உன்னுடைய பாடிக்கோ தர்றது ரிபோசோம் கிடையாது. அதனுடைய வேலையே அது கிடையாது. அப்ப எது ஆன்சர்னு பாத்தீங்கன்னா கோல்கை உறுப்புகள். என்னது? கோல்கி பாடிஸ். இதுதான் என்ன பண்ண போகுதுன்னு பாத்தீங்கன்னா உணவில் இருக்கக்கூடிய புரதங்களை பிரிச்சு நம்மளுடைய செல்லுக்கும் இதுக்கும் வலு சேர்க்கிறது. ஓகேவா? சோ அப்ப மைட்டோகாண்ட்ரியா யாருன்னா power house of the cell. எல்லாருக்கும் தெரியும், ஆற்றல் மையம், செல்லின் ஆற்றல் மையம் அப்படின்னு சொல்லுவாங்க, செல்லினுடைய ஆற்றல் மையம். ஆனா இவர் ஒரு வேலை பண்ணுவாரு, அது இந்த கேள்வியை உனக்கு குழப்பறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உணவில் இருக்கக்கூடிய புரதங்களை பிரிக்கக்கூடிய வேலையை பார்த்துக்கிறது யாரு? கோல்கை உறுப்புகள். உணவில் இருக்கக்கூடிய ஆற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆற்றல் எனர்ஜி, அதை பிரிக்கக்கூடிய வேலை யாருக்குன்னா power house of the cell mitochondria தான். அப்ப அந்த வார்த்தைகள்ல கவனம் தேவை. புரோட்டீன்னு கேட்டா கோல்கை பாடிஸ், எனர்ஜின்னு கேட்டா யார் வரணும் ஆன்சர்ல? மைட்டோகாண்ட்ரியா. ஓகேவா? ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் தெரிஞ்சு படிங்க, சும்மா ஏதோ ஒன்றும் படிச்சு வச்சிடக்கூடாது. அந்த வார்த்தைகள்ல கவனம் தேவை. TNUSRB பொறுத்தவரை வார்த்தைகள்ல விளையாட்டு அதிகமாக இருக்கும். அடுத்தது what is scientific name of coconut கேட்டிருக்காங்க. தேங்காயின் அறிவியல் பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. Catla catla, Cocos nucifera, Carica papaya, Homo sapiens அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சோ அறிவியல் பெயர்கள்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய விஷயங்களை கொடுத்திருப்பாங்க. சோ அதுல நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுல நமக்கு இங்க கொடுத்திருக்கிறதுல இந்த கட்லா கட்லான்றது எதனுடைய அறிவியல் பெயர்னு பாத்தீங்கன்னா மீனினுடைய அறிவியல் பெயர் கட்லா கட்லா, கட்லா மீன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சோ காரிகா பப்பாயா பேர்லயே இருக்கு, இது வந்து பப்பாளி பழத்தினுடைய அறிவியல் பெயர். ஓகேவா? பப்பாளி பழத்தினுடைய அறிவியல் பெயர். ஹோமோசேபியன்ஸ், ஹோமோனாலே மனிதர்களை குறிக்கக்கூடியதுதான். சோ அப்போ இது மனிதருடைய அறிவியல் பெயர் தான் ஹோமோசேபியன்ஸ். அப்ப கோகனட்டினுடைய அறிவியல் பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா காக்கஸ் நியூசிஃபெரா. கோகனட்டினுடைய அறிவியல் பெயர் என்ன? காக்கஸ் நியூசிஃபெரா. இதுவே உனக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப நெல் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்னன்னு சொல்லுவீங்க? ஒரைசா சட்டைவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோ இதுவே நமக்கு இந்த பூண்டு வெங்காயம் அப்படின்னு சொல்லும் போது பூண்டை பத்தி புக்ல கொடுக்கல, ஆனா வெங்காயத்தை பத்தி கொடுத்து அல்லியம் சட்டைவம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருப்பாங்க. புக்ல என்ன கொடுத்திருப்பாங்க? அல்லியம் சட்டைவம். ஆக்சுவலா அல்லியம் சட்டைவம் வந்து வெங்காயமே கிடையாது. ஓகேவா? அது எல்லாருமே தப்பா புரிஞ்சுக்கிறோம். அல்லியம் சட்டைவம் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பூண்டினுடைய அறிவியல் பெயர் தான் அல்லியம் சட்டைவம். அப்ப வெங்காயத்துக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா அல்லியம் சீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லியம் சீபம் இதுதான் வந்து வெங்காயம். நம்ம இதுக்கு வந்து இதுவே பண்ணலாம். இது புக்லயே தப்பா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா புக்ல இருக்கிறது தான் போடுவேன்னு சொல்லிட்டு போட்டு தொலைக்காதீங்க. ஓகேவா? நம்ம வந்து இது லீகலா அப்பீல் கூட பண்ணலாம். சோ பூண்டினுடைய அறிவியல் பேர் அல்லியம் சட்டைவம், வெங்காயத்தினுடைய அறிவியல் பேர் வந்து அல்லியம் சீபம். இந்த மாதிரி நிறைய இருக்கு நமக்கு படிக்க வேண்டியது. சோ வேற எலிக்கெல்லாம் கேட்டா ரேட்டஸ் ரேட்டஸ், தாமரன் இண்டிகா அந்த புளிய மரத்தினுடைய பெயர், அசாடிகா இண்டிகா அப்படின்னு சொல்லிட்டு வேப்ப மரத்தினுடைய பெயர், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொடுப்பாங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டு போறேன். மயிலினுடைய அறிவியல் பெயர் என்னன்றதை கமெண்ட் பண்றீங்களா? சோ மயிலினுடைய அறிவியல் பெயர் என்னன்றதை என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? சோ அடுத்த கொஸ்டின் போலாமா? நாலாவது கொஸ்டின்.
Which of the following salt produce white flame? பின்வரும் எந்த உப்பு வெண்மை சுடரை தரவல்லது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. வெண்மை சுடர் நான் ஆல்ரெடி வந்து அமிலங்கள் வகுப்பு எடுக்கும் போது சொன்னேன். அமிலங்கள், காரங்கள், உப்புகள் இதை நம்ம பார்க்கும்போது அந்த ஆசிட் ஆகட்டும் பேஸ் ஆகட்டும் சில இண்டிகேட்டர்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ணலாம், இயற்கை நிறங்காட்டிகளா இருக்கட்டும் அல்லது செயற்கை நிறங்காட்டிகள்னு சொல்லக்கூடிய பெனாப்தலின் அண்ட் மெத்தில் ஆரஞ்சு இவர்களா இருக்கட்டும், இதை வச்சு எது அமிலம் எது காரம்னு என்னால என்ன பண்ண முடியும், ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஆனா உப்புக்கு அப்படி கிடையாது. உப்புக்கு எந்த இண்டிகேட்டர்ஸும் கிடையாது. இந்த மாதிரி சோதனைகள் இருக்கு. அந்த சோதனைகள்ல சுடர் சோதனை, ஃபிளேம் டெஸ்ட் அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருப்பேன். சுடர் சோதனை. அந்த சுடர் சோதனையின் மூலமாக ஒரு உப்பை எடுத்துட்டு போயிட்டு நீ நெருப்புல காமிக்கும் போது என்ன ஆகும், உனக்கு அது காமிக்கும், அது ஒரு சுடர் ஒரு ஒளி வரும். அதை வச்சுதான் அது என்ன உப்புன்னு உன்னால என்ன பண்ண முடியும், லேப்ல கூட நீங்க பண்ணிருப்பீங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். சோ இதுல ஒயிட் ஃபிளேமை எது ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னா நமக்கு கேட்டிருக்காங்க. ஒயிட் ஃபிளேம் எது ப்ரொடியூஸ் பண்ணணும்னா எப்சம் உப்பு. எப்சம் உப்புன்றது மெக்னீசியம் சல்பேட் தான், nothing but and magnesium sulphate. MgSO4 சொல்லக்கூடிய எப்சம் உப்பு வந்து என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா உனக்கு ஒயிட் ஃபிளேமை கொடுக்கும். அப்ப மிச்சம் இருக்கக்கூடிய, அது மட்டும் இல்லாம மெக்னீசியம் பால்மம் கூட படிச்சிருப்பீங்கல்ல, சோ அதே மாதிரி மிச்சம் இருக்கக்கூடிய உப்புகளும் என்ன கலர் கொடுக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. சமையல் உப்பு என்ன கலர் கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் கொடுக்கும். சமையல் உப்பு என்ன கலர் கொடுக்கும்? ஆரஞ்சு. ஓகேவா? சமையல் உப்புனா நம்ம நார்மலைஸ் பண்ணக்கூடிய NaCl தான். அடுத்தது கால்சியம் குளோரைடு என்ன கலர் கொடுக்கும்? கால்சியம் குளோரைடு வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தை கொடுக்கும். கால்சியம் குளோரைடு என்ன கொடுக்கும்? மஞ்சள் நிறம், I think so. ஆனா போராக்ஸ் வந்து பச்சை. போராக்ஸ் வந்து என்ன பச்சை. ஏன்னா வெடிபொருட்கள்ல நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது கூட பச்சை நிறத்துக்கு இந்த போராக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. சோ போராக்ஸ் வந்து பச்சை நிற இதை கொடுக்கும். சோ சுடர் சோதனைகள்ல இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? சுடர் வெண்மை நிற சுடர் தரவல்லது எது? எப்சம் உப்பு. சோ ஐந்தாவது கேள்வி, what is the calorific value for methane? மீத்தேனின் calorific மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கலோரிஃபிக் மதிப்புனா என்ன? முதல்ல கலோரிஃபிக் மதிப்புனா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ ஒரு கிலோ நிலக்கரி இருக்கு, நான் அதை வந்து நான் சொல்லிடுறேன், எக்ஸாம்பிளோட சொல்றேன். ஒரு கிலோ நிலக்கரி இருக்கு. அந்த ஒரு கிலோ நிலக்கரியை நீ எரிக்கும் பொழுது அந்த நிலக்கரியிலிருந்து எவ்வளவு வெப்பம் வந்து வெளியிடுது, அந்த ஒரு கிலோ நிலக்கரியில இருந்து எவ்வளவு ஹீட்டை வந்து அது ப்ரொடியூஸ் பண்ணுது. ஓகேவா? என்னது? ஹீட். அதுதான் கலோரிஃபிக் மதிப்பு. கலோரிஃபிக்னாலே ஹீட் தான். ஓகேவா? ஹீட்டினுடைய யூனிட் தானே கலோரி. சோ வெப்பத்தினுடைய அலகு வந்து கலோரின்னு சொல்லலாம், ஜூல்னு சொல்லலாம், அந்த மாதிரி பார்த்திருக்கோம்ல. சோ ஹீட், அந்த வெப்பம் வந்து எவ்வளவு அது வெளியிடுதுன்றத அளவிடுறது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா கலோரிஃபிக் மதிப்பு. இதை எப்படி அளவு பண்ணுவாங்கன்னா கிலோ ஜூல் பை கிலோகிராம் அப்படின்ற அளவுகளால என்ன பண்ணுவாங்க, மெஷர் பண்ணுவாங்க. கிலோ ஜூல் பர் கிலோகிராம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க என்ன கேட்டிருக்காங்க? மீத்தேனினுடைய கலோரிஃபிக் மதிப்பு கேட்டிருக்காங்க. மீத்தேனினுடைய கலோரிஃபிக் மதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா 50,000. அப்ப இந்த 45,000 எதனுடைய கலோரிஃபிக் மதிப்புனா பெட்ரோல். எது? பெட்ரோல். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்க ஸ்கூல் புக்ல கொடுத்திருக்காங்க. மாட்டுச்சாணம் அப்படின்னு சொல்லக்கூடிய கவு டங்கு, மாட்டுச்சாணம். இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7000ல இருந்து 8000 கிலோ ஜூல் பர் கிலோகிராம் அளவுக்கு இதனுடைய கலோரிஃபிக் மதிப்பு இருக்கும். ஓகேவா? மாட்டுச்சாணம் சொல்லக்கூடிய கவு டங்கு. ஓகேவா? அதே மாதிரி நிறைய கேசஸ் இருக்கு. பெட்ரோல் பாக்குறீங்க, டீசல் இது பார்த்து வச்சுக்கோங்க, மண்ணெண்ணெய் இது பார்த்து வச்சுக்கோங்க, சிஎன்ஜி கேசஸ் இது பார்த்து வச்சுக்கோங்க. சோ கலோரிஃபிக் மதிப்பு அந்த எரிபொருட்கள், அந்த ஃபியூயல்லாம் இருக்கும்ல, அது வந்து ஒரு கிலோக்கு நீ எரிக்கும் போது எவ்வளவு வெப்பத்தை அது உனக்கு ப்ரொடியூஸ் பண்ணுது, அதுதான். ஏன்னா இதுக்கு உன்னுடைய டெஃபினேஷன் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு கிலோல அதனால எவ்வளவு வெப்பத்தை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஏன்னா நாளைக்கு நம்ம ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொஸ்டின்ஸ் வச்சாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியாது, தப்பிக்க முடியாது இல்ல. அதனால எல்லா எக்ஸ்பிளனேஷன் தெரிஞ்சுக்கோங்க, ஆன்சர் மட்டும் தெரிஞ்சுக்கிறத விட்டுட்டு. அடுத்த question, sixth question, what is the SI unit of charge, electric charge? மின்னூட்டம் என்பதின் SI அலகு என்னன்னு கேக்குறாங்க. மின்னூட்டம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மின் ஊட்டம் அப்படின்னு சொல்றாங்க, எலக்ட்ரிக் சார்ஜ். ஓகேவா? சோ எலக்ட்ரிக் சார்ஜ் அப்படின்னும் போது மின்னூட்டத்தை நீங்க பார்க்கும் போதே தெரியும், மின்சாரம் வந்து மின்னோட்டம் வேற, மின்னூட்டம் வேற. ஓகேவா? மின்னோட்டத்தினுடைய இதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆம்பியர்னு சொல்லலாம். ஆம்பியர் வந்து மின்சாரம் மின்னோட்டம் இருக்குல்ல, அந்த எலக்ட்ரிசிட்டியினுடைய யூனிட் என்னன்னா ஆம்பியர். ஓகேவா? ஆனா இங்க கேட்டிருக்கிறது மின்னூட்டம், எலக்ட்ரிக் சார்ஜ் இது கேட்டிருக்காங்க. சோ எலக்ட்ரிக் சார்ஜ் யூனிட் என்ன? கூலும். ஓகேவா? எலக்ட்ரிக் சார்ஜ் யூனிட் என்ன? கூலும். ஓகேவா? சோ கேண்டிலா எதுக்கு இருக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கேண்டிலா வந்து லைட் இன்டென்சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒளிச்செறிவு. என்னது? ஒளி செறிவு. இதுதான் கேண்டிலா. மோல் வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட் ஆஃப் சப்ஸ்டன்ஸ், பொருளின் எடைன்னு நினைக்கிறேன். I think பொருளின் எடை, எடையா என்னவோ, பொருள், அமௌண்ட் ஆஃப் சப்ஸ்டன்ஸ், பொருளின் எடைன்னு தான் நினைக்கிறேன் I think. அதனுடைய அளவு தான் என்ன? மோல். அப்ப ஒரு மோல் என்பது அதனுடைய மதிப்புன்னு ஒண்ணு இருக்கு, 6.023 into 10 to the power of 23. இதுதான் ஒரு மோல். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சோ முக்கியமான விஷயங்கள்லாம் எவ்வளவுக்கு எவ்வளவு ரிவிஷன் பண்ண முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு ரிவிஷன் பண்ணிக்கோங்க ஒரு கொஸ்டின் பார்க்கும்போது. ஓகேவா? அப்ப மின்னூட்டத்தினுடைய SI அலகு என்னன்னா கூலும் சொல்லிடுங்க. சோ மின்னோட்டத்துக்கு கேட்ட ஆம்பியர், அது அம்மீட்டர்ன்றது மூலமா தான் மின்சாரத்தையும் அளக்க பயன்படுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய சொல்லிட்டே வாங்க. அது மட்டும் இல்லாம நான் இன்னொரு ஒரு விஷயம் சொல்ல நினைச்சேன். கூலும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல எந்த எழுத்தால குறிப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. It's a Q. ஏன்னா ஆல்ரெடி கெப்பாசிட்டருக்கு சி வந்துடுறதுனால ஃபெரட் அது வந்து சின்னு சொல்லுவாங்க சில நேரத்துல. சில நேரத்துல இதையே கூட சின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா கியூன்றதும் வந்து ஒரு நிரந்தரமான அந்த அலகுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ரெண்டுத்தையுமே சொல்லிடுறேன். ஓகேவா? அடுத்தது, Which of the following mirror is used in torch lights and front end of vehicles? வாகனங்களில் முகப்பு கண்ணாடி மற்றும் டார்ச் விளக்குகளில் பயன்படும் ஆடி எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எல்லாராலையுமே ஈஸியா கெஸ் பண்ணக்கூடிய ஆடி தான். என்ன ஆடின்னு பாத்தீங்கன்னா குழி ஆடி. ஏன்னா குழியாடியை பயன்படுத்துறது மூலமா தான் டார்ச் லைட்ல வந்து என்ன ஆகும்னா ஒளி வந்து டிஸ்பர்ஷன், அதாவது வந்து ரொம்ப விரிவடையாது. ஓகேவா? ஒரு குறுக்கு கரெக்டா ஒரு இடத்துல போய் செலுத்த போகும் ஒளியை. ஓகேவா? ஒளி என்பது என்ன ஆகும்? ஒரு கண்ணாடியில இருந்து அப்படியே விரிவடையும். இவ்வளவு பெருசா விரிவடைஞ்சா நான் ஃபோக்கஸ் பண்ணி தேட வேண்டிய பொருளை என்னால என்ன பண்ண முடியாது, தேடவே முடியாது. இப்ப நான் டார்ச் அடிச்சு தேடுறேன்னா என்னால கண்டிப்பா என்ன பண்ண முடியாது, தேட முடியாது. அப்ப எனக்கு டார்ச்ல என்ன ஆடி பயன்படுத்திருக்கணும்? குழி ஆடி பயன்படுத்திருக்கணும். அப்பதான் அந்த பீம் வந்து அந்த ஒளி விரிவடைவது வந்து ரொம்ப கம்மியா விரிவடையும். அப்பதான் என்னால தேட வேண்டிய பொருளை என்ன பண்ண முடியும், கரெக்டா கண்டுபிடிக்க முடியும். சோ குழியாடி வேற எங்கெல்லாம் பயன்படுத்தலாம்?
முகச்சவரம் ஷேவிங் ப்ராசஸ்ல தான் யூஸ் பண்ணுவாங்களா, ஷேவிங் மிரர். சோ அந்த ஷேவிங் மிரர்ல அழகு சாதன கண்ணாடி அந்த மாதிரிலாம் பாக்குறீங்களா, அந்த இடத்துல தான் யூஸ் பண்ணலாம். சோ வேற எங்கெல்லாம் டாக்டர், கண்டிப்பா பல் டாக்டர், இந்த தலையில டாக்டருக்கு மாட்டிட்டு இருப்பானுங்க கண்ணாடி. சோ அந்த டாக்டருக்கு மாட்டுற கண்ணாடி தலையில இருக்கிறது எல்லாமே என்னதான் பாத்தீங்கன்னா அந்த குழியாடி தான். சோ அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த குவியாடியை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்ல, வாகனங்களுடைய பின்புறம் வரக்கூடிய இதை பாக்குறது. சோ வாகனங்களுடைய பின்புற கண்ணாடி வாகனங்களுடைய கண்ணாடியில வந்து பயன்படுத்துவாங்க. அப்போ இந்த இடத்துல தானே வாகனங்களின் முகப்பு கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது உங்க வண்டியில இருக்கக்கூடிய ஹெட்லைட் இந்த இடத்துல பயன்படுத்துறது தான் எது? குழியாடி. வண்டியில இருக்கக்கூடிய சைட் மிரரா பயன்படுத்துறது என்னன்னு பாத்தீங்கன்னா குவியாடி. அந்த வார்த்தையிலும் அவசரப்பட்டு போட்டுறாதீங்க தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ். சோ கேள்வி முழுசா படிங்க, ஓகேவா? அவசரப்பட்டுட்டீங்கன்னா மார்க் போயிடும் நமக்கு. அப்ப வாகனங்களுடைய பின்புறத்துல வரக்கூடிய இமேஜஸ் பார்க்க வேண்டிய ஒரு கண்ணாடியா எது பயன்படுதுன்னு பாத்தீங்கன்னா குவியாடி பயன்படுது. அடுத்தது எட்டாவது question, which of the following is an example for gaseous state compounds அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. வாயு நிலையில் உள்ள சேர்மங்களுக்கான எடுத்துக்காட்டு தருக. சேர்மங்கள் என்றாலே ஒன்றுக்கு மேற்பட்ட தனிமங்கள் இணைவதன் மூலமாக உருவாகுவதுதான் சேர்மங்கள். அதாவது the mixture of two or more metals, two or more elements, not metals, two or more elements. அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட தனிமங்கள் ஒன்றிணைவதன் மூலமாக உருவாவது வந்து காம்பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காம்பவுண்ட்ஸ்ல சாலிட் காம்பவுண்ட்ஸ் இருக்கு, லிக்விட் காம்பவுண்ட்ஸ் இருக்கு, கேசியஸ் காம்பவுண்ட்ஸ் இருக்கு. திரவ நிலையிலும் இருக்கும், திண்ம நிலையிலும் இருக்கும், இதுலயும் இருக்கும். இதுல இங்க கொடுத்திருக்கிறதுல எது வந்து உனக்கு கேசியஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அமோனியா அப்படின்னு சொல்லக்கூடிய NH3. NH3 என்னது? அமோனியா. NH4 இருந்துச்சுன்னா அமோனியம், ஓகேவா? NH4 இருந்துச்சுன்னா அமோனியம், அது நல்லா தெரியும். சோ அமோனியாவை தான் எதுக்கு எக்ஸாம்பிள் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கேசியஸ் ஸ்டேட் காம்பவுண்ட்ஸ்க்கு எக்ஸாம்பிள். மிச்சம் எல்லாமே கூட ஒரு சேர்மங்கள் தான். அதுல நைட்ரிக் ஆசிட்னு சொல்லக்கூடிய இந்த HNO3 எதனுக்கு எதுக்குன்னா திரவ நிலையில இருக்கக்கூடிய சேர்மம். எது? திரவ நிலை. அதே தான் அசிடிக் ஆசிடும் எதுல இருந்து வருதுன்னு சொன்னாங்க. அசிடிக் ஆசிட் வினிகர் தயாரிக்கவா. சோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா CH3COOH சொல்லிட்டு அமிலம் வகுப்பு எடுக்கும் போதே சொல்லியிருப்பேன். சோ இந்த அசிடிக் ஆசிடும் எதுக்கு எக்ஸாம்பிள்னு பாத்தீங்கன்னா திரவ நிலையில இருக்கக்கூடிய ஒரு சேர்மத்துக்கு தான் உதாரணம். காப்பர் சல்பேட் வந்து பாத்தீங்கன்னா திண்ம நிலையில இருக்கக்கூடிய ஒரு சேர்மத்துக்கு உதாரணம். சோ காப்பர் சல்பேட்னு சொல்லக்கூடிய தாமிர சல்பேட், இது எதெல்லாம் கலந்து இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அமோனியா எடுத்துக்கிட்டீங்கன்னா நைட்ரஜனும் ஹைட்ரஜனும் இணைவதன் மூலமாக என்ன கிடைச்சிருக்கும்? இந்த சேர்மம் கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி தான் ஒன்னு ஒண்ணுத்துக்கும் இருக்கு. இப்ப காப்பர் சல்பேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா காப்பர், சல்பர், சல்பர் கூடவே வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிஜன், இதெல்லாம் இணையறது மூலமா தான் அது கிடைச்சிருக்கும்னு சொல்லுவாங்க. ஒண்ணும் இல்ல, இந்த தாமிர சல்பேட்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா மயில் துத்தம் தான். இதனுடைய இன்னொரு பெயர் கேட்பாங்க, அறிவியல் பெயரா அந்த மாதிரி கேட்பாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா மயில் துத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தாமிர சல்பேட்டை. இதே பச்சை துத்தம், இதை பார்க்கும்போது பாருங்க எனக்கு அடுத்த கேள்வி ஞாபகம் வருது. பச்சை துத்தம்னு எதை சொல்லுவாங்க? இரும்பு சல்பேட் சொல்லுவாங்க. இது ஃபெர்ரஸ் சல்பேட், ஃபெர்ரஸ் சல்பேட், இரும்பு சல்பேட்மா. ஃபெரஸ்னாலே என்னது? இரும்பு. அந்த இரும்பு சல்பேட்டை தான் என்னன்னு சொல்லுவாங்க? பச்சை துத்தம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி விட்ரியால் எண்ணெய்னு ஒண்ணு இருக்குமா? விட்ரியால் எண்ணெய். சோ விட்ரியால் எண்ணெய்னு யாரை சொல்லுவாங்க? H2SO4, H2SO4 ன்னு சொல்லக்கூடிய சல்பியூரிக் ஆசிட், கந்தக அமிலத்தை தான் விட்ரியால் எண்ணெய்னு சொல்லுவாங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டு போறேன். சால்ட் பீட்டர், இதை நான் நடத்தவே நடத்தினேன். சால்ட் பீட்டர் இப்படின்னு யாரை சொல்லுவாங்க? ஓகேவா? சால்ட் பீட்டர். இதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க, யாருன்னு இதை சொல்லுவாங்கன்ட்டு. ஓகேவா? ஒன்பதாவது கொஸ்டின் பண்ணலாமா? அடுத்தது who discovered neutrons? ஈஸியான கொஸ்டின். நியூட்ரான்ஸை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா ஜேம்ஸ் சாட்விக். அப்ப கோல்ட்ஸ்டீன் எதை கண்டுபிடிச்சாரு? புரோட்டான். அடுத்தது ஜே ஜே தாம்சன் எதை கண்டுபிடிச்சாரு? எலக்ட்ரான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. சோ ஹான் லிப்பர்ஷே எதை கண்டுபிடிச்சாரு? தொலைநோக்கி, டெலஸ்கோப். ஓகேவா? சோ எல்லாருக்கும் கண்டுபிடிப்பாளர்களும் ரொம்ப முக்கியமான கேள்வியும் கூட. அடுத்த கேள்வி, last and final question. In acid phenolphthalein gives, அமிலத்தின் பெனாப்தலின் எந்த நிறத்தை கொடுக்கும் சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சோ இண்டிகேட்டர்ஸ்ல நான் ரெண்டு வகையான இண்டிகேட்டர்ஸ் இருக்குன்னு சொன்னேன். ஒன்னு பெனாப்தலின், இன்னொன்னு என்னது? மெத்தில் ஆரஞ்சு. இன்னொன்னு என்னது? Methyl orange. So இந்த ரெண்டு இண்டிகேட்டர்ஸ் இருக்கு. இதுங்க அமிலத்துல என்ன கொடுக்க போகுது, காரத்துல என்ன கொடுக்க போகுது? அமிலம்னா ஆசிட், காரம்னா பேஸ். ஓகேவா? சோ பெனாப்தலின் வந்து அமிலத்துல நிறமற்றதா இருக்கும். அமிலத்துல என்ன இருக்கும்? நிறமற்றது, அதாவது கலரே இருக்காது. ஆனா காரத்துல அது இளஞ்சிவப்பு நிறத்தை கொடுக்கும், பிங்க் கலரை கொடுக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவே ரெண்டு புக்ல வந்து கன்ஃபியூஷனா தான் இருக்கு. ஆனா நம்ம 9th புக்ல இருக்கக்கூடிய கண்டெக்ட் தான் சொல்றோம். சோ இளஞ்சிவப்பு நிறத்துல இருக்கும். மெத்தில் ஆரஞ்சு வந்து பாத்தீங்கன்னா அமிலத்துல சிவப்பு நிறத்தையும் காரத்துல மஞ்சள் நிறத்தையும் கொடுக்கும். எது? Methyl orange. அப்ப இப்ப இந்த டேபிளேஷன் ஞாபகம் இருந்துச்சுன்னா நம்ம சொல்லிடலாம், அமிலத்தில் பெனாப்தலின் எந்த நிறத்தை கொடுக்கும்? அமிலத்தில் பெனாப்தலின் நிறமற்றதாக இருக்கும். சோ ஆன்சர் வந்து கலர்லெஸ். அதே காரத்தில் பெனாப்தலின் இளஞ்சிவப்பு நிறத்தை கொடுக்கும், அமிலத்தில் மெத்தில் ஆரஞ்சு சிவப்பு நிறத்தை கொடுக்கும், காரத்தில் மெத்தில் ஆரஞ்சு மஞ்சள் நிறத்தை கொடுக்கும். இது தெரிஞ்சு வச்சுப்பீங்க. சோ இன்னொரு ஒரு விஷயமும் தெரிஞ்சுக்கோங்க. லிட்மஸ் காகிதம் அப்படின்னு சொல்லிட்டு நடத்திருப்பேன். சோ இது ஏதோ எந்த கூட்டு தாவரத்துல இருந்து பெறுது எல்லாமே சொல்லியிருப்பேன். லிட்மஸ் காகிதம். சோ இந்த லிட்மஸ் காகிதம் வந்து நான் அன்னைக்கே சொன்னேன், ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய லிட்மஸ் காகிதம் ரெட் கலர்ல மாறுச்சுன்னா அது என்னது? ஆசிட், அமிலம். இதே ரெட் கலர்ல இருக்கக்கூடிய இது வந்து ப்ளூ கலர்ல மாறுச்சுன்னா அது என்னது? பேஸ். ஏன்னா பிக்கு B common, red colour acid ஊத்துனா ரெட் கலர்ல செவந்து போயிடும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். So blue litmus changes into red அப்படின்னா acid, red litmus changes into ப்ளூனா base. ஓகேவா? சோ இவ்வளவு விஷயங்கள் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். சோ நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, நிறைய விஷயத்தை உங்க பாயிண்ட் உங்க மைண்டுக்கு ரீகால் பண்ணி கொண்டு வந்துட்டு இருப்பேன். சோ பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க முப்படை பயிற்சி மையத்துக்கு. நன்றி, வணக்கம்.